அரசி இந்த முடிவு தான் எடுப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து சதீஷ் வேணாம் தான் சொல்ல போகிறாங்க, அந்த கல்யாணம் நடக்காது அப்படின்ட்டு. அதில் ஏதாவது திருப்பம் இருக்குமான்னு பார்த்தா நமக்கு அது வந்து ஸ்க்ரீன் பிளேயில் அப்படியே மாற்றி மாற்றி பேரலாக கொண்டு போய் கொஞ்சம் லைட்டாக வந்து விறுவிறுப்பெல்லாம் கூட்டுற மாதிரி ஒரு 45 நிமிஷத்துக்கு இருக்க கதையில் 30 நிமிஷம் அங்கே எபிசோடு. ஸோ அதுக்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ அங்கே வந்து என்னப்பா நாங்களே வந்து வந்து கேட்குறோம், நாங்கள் வந்து யாரும் நாங்கள் பெரிய மனசு பண்ணி பண்ணுறோம், எங்களுக்கு வந்து எதுவும் தப்பாக தோணல, உங்கள் பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம தம்பி பொண்ணுங்கிறதுனால தான் கேட்குறோம் அப்படின்னு வந்து பெரிய இவங்களாட்டம் பேசுகிறாங்க. அந்த அக்கா கண்டதெல்லாம் பண்ணிவிட்டு 10 லட்ச ரூபாய் கடங்காரி மாதிரி வந்து வாங்கிட்டு போயிட்டு அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி பேச, சதீஷும் வந்து எங்களுக்கும் நிறைய அவமானங்கள் நடந்துச்சு, அதனால் வந்து இப்போ அதெல்லாம் பரவாயில்ல அப்படிங்கும்போது என்னப்பா யோசிக்கிற, நாங்கள் வந்து கேட்குறோம்னு யோசிக்கிறியான்னா நான் அரசிட்ட பேசிட்டு வரேன்னா அரசிட்ட பேச உள்ளே போகிறார். இந்த சமயத்தை சுகன்யா குடு குடு குடுன்னு ஓடி வந்து இந்த விஷயத்தை இங்கே சொல்லிடுறாங்க. இங்கே சாப்பிடாம இருக்கார் குமார் ஒழுங்கா. குமாருக்கு வச்சிருந்த தோசையை இவங்க நல்லா நெய் ஊற்றி நெய் தோசைன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே வந்து என்ன நடக்குது தெரியுமா, அந்த பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்து கேட்குறாங்க திருப்பி கல்யாணம் நடக்கட்டும்னா மாரி வடிவு இவங்கெல்லாமே வந்து கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி மட்டும் வருத்தப்பட மேலே வந்து குமார் அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஆனால் இப்போ தான் அரசி தெளிவாக பேசிடுறாங்க, அப்பா எனக்கு இப்போ உடனே கல்யாணம் வேணாம், ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சு இன்னொரு விஷயம், இன்னொரு விஷயம் தப்பிச்சு இன்னொரு விஷயம் எனக்கு போக தேவையில்லை. அதே மாதிரி என் மனசில் குமார்லாம் கிடையாது, நீங்கள் அப்படி எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நான் கொஞ்ச நாளாச்சும் நம்ம வீட்டில் இருக்கேன், நான் படிக்கிறேன், நான் அடுத்து வேலைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நம்ம அண்ணிங்களோடலாம் இருக்கேன், எல்லாரும் ஒன்றா நாங்கள் இருக்க மாதிரி 2-3 வருஷம் போட்டும்பா, அதுக்கப்புறம் என் கல்யாண பேச்சை எடுத்துக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இவரும் அதுக்கப்புறம் உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுங்கள், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டாங்க. இவர் உடனே நேராக வெளில வந்துட்டு, நீங்கள் இவ்வளோ தூரம் ஆறுதல் தேடி வீடு வரைக்கும் வந்தது நல்லது தான், ஆனால் வந்து எங்களால் பொண்ணை தூரம் தர முடியாதுங்கிறாரு. ஏன் என்ன நாங்கள் எதுவும் பண்ணது உங்களுக்கு பிடிக்கலையா, 10 லட்ச ரூபா பணம் கேட்டாங்க அதை பற்றி யோசிக்கிறியா, அது ஏதோ கோபத்தில் பண்ணது அப்படி இப்படின்னு பேசினா அதெல்லாம் புரியுது எனக்கு, நான் கூட அந்த சுச்சுவேஷன் அப்படி நடந்ததுருக்கலாம், ஆனால் அதனால கிடையாது, அரசிக்கு கொஞ்சம் டைம் போகட்டும், இப்போ உடனே கல்யாணத்துக்கு வந்து அவசரம் இல்லை, 2-3 வருஷம் கழிச்சு அப்பயும் உங்கள் பையன் கல்யாணம் ஆகணும்னா அப்போ யோசிப்போம். நடுவில் கல்யாணம்னா நீங்கள் கல்யாணத்தை பண்ணுங்க, நல்லா ஒரு பொண்ணை பார்த்து பண்ணுங்க, நாங்கள் குடும்பமாக வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம், எல்லாம் இருக்கோம்னா இப்படிலாம் நீ பண்ணுறது சரியில்லை தம்பி அப்படின்னா நீங்கள் இல்லை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேச அது சதீஷ் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுட்டு நாங்கள் கிளம்புறோம்னு கிளம்பிடுறாரு. இந்த விஷயத்த சுகன்யா குடு குடுன்னு திருப்பி ஓடி போய் அங்கே சொல்ல, அதுக்கு முன்னாடியே வந்து குமரவேல் ஏன் வருத்தமாக இருக்காருன்னா அரசிக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிறது மாறி வடிவு, அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருக்கும் வந்து வெளிப்படையாக தெரிய வரப்போகுது. ஏன்னா பாட்டி சொல்லிடுறாங்க எல்லாத்துக்குமே. ஸோ இந்த சமயத்தில் தான் நமக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு, மாரிக்கு வாய்ஸ் கொடுக்குறவங்க தான் டோரா புஜிக்கு வாய்ஸ் கொடுத்தவங்கன்னு நினைக்கிறேன். டோராவோட வாய்ஸ் தான் தெரிஞ்சு என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த வாய்ஸ் அப்படியே தெரிஞ்சு அவங்க தான் நினைக்கிறாங்க, கரெக்டாக தெரியல. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகன்யா உள்ளார வந்துட்டு மூச்சு வாங்கிக்கிட்டே என்ன நடந்துச்சு தெரியுமா, அங்கே அரசியும் பாண்டியனும் சேர்ந்து கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வாவ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்தோஷப்படுறாங்க. உன் மனசில் அரசி இருக்கான்னு தெரியும், அரசி மனசில் நீ இருக்கியாங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த வேலைக்கு இப்போ பாட்டி ரெடி ஆகிட்டாங்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த முடிவை பற்றி உங்களுடைய கருத்தையும் சொல்லிட்டு மறக்காம Idam Porul channel, நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ் ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.